வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாளுடைய நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். இன்னைக்கு தேதி 2/10/2024. இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்கள் வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மேஷ ராசி அன்பர்களுக்கு முதல்ல அதில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன் சொல்கிறேன் கேளுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிக்கனத்தை கொஞ்சம் கடைபிடிக்கணும், சரிங்களா? பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஏற்றம் இறக்கம் இல்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குடும்ப தேவையை இன்னைக்கு பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு விவேகம், ஆமாங்க, கொஞ்சம் விவேகமாக சிந்தனை செய்யணும், அப்போ தான் நீங்கள் சிறக்க முடியுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மீது இருந்த விவாதங்கள் இன்னைக்கு மறையக்கூடிய நாளாக இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தகவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் காத்திருக்கு இன்னைக்கு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களை புரிந்துக்கிறதுக்கான தன்மை ஏற்படுங்க. கடகராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நன்மை இன்னைக்கு காத்திருக்குங்க. சிம்மராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி, அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விஐபியின் சந்திப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் கை கூடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5320 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கவலைகள் மாறக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வருத்தம் என்று நீங்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி அமைதியான வழியில் உங்களுக்கு கிடைக்கும். விருட்சக ராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட உதவி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்க வாய்ப்புண்டுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களால் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. தனுசு ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளுடைய புதிய சிந்தனைகள் தோன்றுவதால் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் ஏற்றம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கவனம் தேவைங்க. இன்றைய நாள் வண்டி வாகனங்களில் நிச்சயமாக கவனமாக செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டிய நாள் இன்றைக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவை மீறிய செலவுகள் வாய்ப்பு இருக்குங்க. கும்பராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே உங்களுடைய சாமர்த்தியம் இன்னைக்கு தெரியக்கூடிய நாளாக இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை இன்றைய நாள் கொஞ்சம் உங்கள் மீது இருந்த வெறுப்புணர்ச்சி மற்றவர் மத்தியில் அது மாறக்கூடிய நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திறமைகள், உங்களுடைய திறமைகள் வெளியில் வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு உண்டுங்க. மீன ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை மக்கள் மத்தியிலே தெரிய வருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரை அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை உங்களுக்கு. ஆக அனைத்து ராசி நட்சத்திரங்களுக்கான பலன்களை இப்போ பார்த்தோம். அனைத்து ராசி நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.